நிஜமாவா? சில உண்மைகளை நம்ப முடியாது. இப்ப அவனுங்களை புடிச்சு கொடுக்கலனா அந்த பேய் வீட்டை விட்டு போகாது. இப்ப அவனுங்களை எப்படா பிடிக்கிறது? பூஜையில உட்கார வைக்க எதுக்கு அளவுலாம் எடுக்கிறாங்க?
சூரி, நீ சொன்னதும் தான் எனக்கு ஞாபகம் வருது. அன்னைக்கு என் மாமா கூட இப்படிதான் பூஜையில உட்கார வைக்கிறேன்னு அளவெடுத்தாரு.
மாமாவா? அது யாரு?
அதான் அந்த பத்ரன். அன்னைக்கு என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்கான்னு வீட்டுக்கு வந்து அடி அடி நடிச்சுங்கல்ல, அவன்தான்.
அவனதான் இருப்பானோ?
டேய், முதல்ல அவனை கண்டுபிடிக்கலாம், அப்புறம் விஷயம் என்னன்னு தானே தெரியும்ல.
அவனோட நம்பர் இருக்கா?
இருக்கு சூரி.
அப்ப போனை போடு.
இப்ப எங்க இருக்கானோ என்னமோ.
இங்கதான் இருக்கிறேன் தண்ட சோறுங்களா. 2 நாள்ல பூஜையை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ எங்க சுத்திக்கிட்டு இருக்க? பொண்ணு அனுப்புடானா பொண்ணோட அம்மா அனுப்புறியா உதவாக்கற? பூஜை பண்றமா புளியோதரை கொடுக்கறமா? நாளைக்குள்ள பொண்ணு கிடைக்கலன்னு வை, நேர்ல வந்து உன்னை வெட்டி ஊறுகா போட்டுருவேன். வைடா போன எனக்குன்னு வரானுங்க பாரு. யாரு இது?
நான் தான் ராஜன் பொண்ணு மல்லி.
மல்லி நீயா?
அது ஏதோ பூஜைன்னு சொன்னல மாமா.
ஆமா மல்லி.
அந்த தங்க பணம்லாம் எனக்கு குடுக்கறேன்னு சொன்னா எனக்கு ஓகே தான் மாமா.
ஆமா, இப்ப நீ எங்க இருக்க?
சென்னையில தான், மணிமலை நகர்ல.
மணிமலை நகர்லையா?
ஆமா.
அங்கே இரு, வந்துடுறேன். என்ன இந்த வீட்டுக்கிட்ட இருக்கா?
மாமா மாமா மாமா, எப்படி இருக்க மாமா?
நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும், நீ ஏன் இங்க இருக்க?
அப்போ இந்த வீடு ஏற்கனவே தெரியுமா?
முன்னாடி ஒரு தடவை ஒரு வேலையா இங்க வந்திருக்க. நீ எதுக்கு இங்க வந்திருக்க?
நம்ம ஊர் மாஸ்டர் இருக்காருல்ல, இங்க ஒரு வீடு வாங்கியிருக்காரு. 4000 கொடுப்பாருன்னு அம்மா வீட்டு வேலைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க.
ஓஹோ, இங்க சையதுன்னு சொல்லி ஒரு வாட்ச்மேன் இருப்பானே, அந்த ஆள் இருக்கானா?
இங்க இருக்கிற வீடுங்கள்ல மனுஷங்களே இல்ல, வாட்ச்மேன் இருப்பானா? சரி அது விடு மாமா, பூஜை ஏதோ சொன்னியே, அது எப்ப மாமா செய்யற?
நீ ஒன்றும் கவலைப்படாத மல்லி, பூஜைக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிட்டு நாளைக்கு வந்து உன்னை கூட்டிட்டு போறேன், சரியா?
எங்க போற மாமா?
ஆ
பொழுது போயிடுச்சு, ஒரு நைட் இங்கே இருந்துட்டு போலாம்ல. மாஸ்டர் கூட இல்ல, ஒருத்தியா இருக்கிறதுக்கு பயமா இருக்கு. விடிஞ்சது மாஸ்டர் வந்துருவாரு, நம்ம ரெண்டு பேரும் பூஜைக்கு போயிடலாம். ஆ சரியா? வா மாமா வா, நான் சொல்றேன்ல, வா மாமா, வா மாமாண்ணா.
சரி வரேன் வரேன்னு தானே சொல்றேன். சரி இழுக்காத, இவ்வளோ தூரம் வந்தவன் மேலே வரமாட்டானா?
மாமா உள்ள பெரிய டிவி இருக்கு மாமா.
பத்ரம் பக்காவா மாட்டிக்கிட்டான்.
ஏ மல்லி, வேணான்னு சொல்கிறேன்ல, தொந்தரவு பண்ணாம தூங்கு மல்லி. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? வர்ற கோவத்துக்கு அடிச்சேன்னு வை. அம்மா செவிடு பிஞ்சிடுச்சு.
நான் தாண்டா உன்னால ஏமாந்து பலியான அவந்திகாடா.
தெரியாம பண்ணிட்டு மன்னிச்சிருந்தாயே, நான் அவங்கள கொல்லல.
நீ உயிரோட இருக்கணும்னா அவனுங்க சாகணும். கூட்டிட்டு வா, போ.
அவங்கள கூட்டிட்டு வந்தா என்ன விட்டுருவியா தாயே?
விட்டுடுறேன்.
சத்தியமா?
பாபா.
என்ன பத்ரன்?
வணக்கம் பாபா.
எப்படி இருக்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் பாபா.
சரி, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லை பாபா, நம்ம பூஜைக்கு எல்லா விதத்துலையும் சரியா இருக்கிற மாதிரி ஒரு பொண்ணு, நல்ல கொய்யா பழம் மாதிரி ஒரு பொண்ணை ரெடி பண்ணி வச்சிருக்கேன் பாபா. நீங்க வந்தா பூஜையை சிறப்பாக ஆரம்பிச்சிடலாம்.
2 நாள் ஆரம்பிக்கலாம்.
ஐயா பாபா பாபா, 2 நாளைக்கெல்லாம் தாங்காது பாபா. நீங்க லேட் பண்ணீங்கன்னா பொண்ணு ஓடி போயிடும், அப்புறம் பார்ட்டியை பிடிக்க முடியாது. சீக்கிரம் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நாளைக்கு மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. சேம் பிளேஸ் அங்கேயே வந்துருங்க பாபா.
ஓகே ஓகே, நான் வந்துடுறேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் முடியாது.
பாபா அப்போ நான் ஃபோனை வச்சிடுறேன்.
அந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாத. எத்தனை கோடி ஆனாலும் பரவாயில்ல, தேவைப்பட்ட மொத்த மில்லையும் விலைக்கு வாங்கிடு, புரிஞ்சுதா? நெக்ஸ்ட் சிஎம் நான் தான், அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இதுதான் ஃபைனல்.
அம்மா, நீ சிஎம் ஆயிடுவ தம்பி.
அப்புறம் பேசுறேன், போன பை. இங்க சார். அடுத்த 10 நிமிஷத்துக்கு யாரும் என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. Okay sir, go. Bhadran, எப்படி இருக்கீங்க? என்ன விசேஷம்? என்ன அடிபட்டு இருக்கு?
இப்பெல்லாம் எனக்கு என் பொண்டாட்டிக்கு சரியா ஒத்து வர மாட்டேங்குது.
பொண்டாட்டி கூட பிரச்சனையா? போட்டு தள்ளிரு.
என்னது என் பொண்டாட்டியை போட்டு தள்ளுறதா?
உனக்கு அவ்வளோ சீன் இல்லை, மேட்ரை சொல்லு.
ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லதாங்க வந்தேன். கொஞ்சம் ஐயாவையும் வர சொல்றீங்களா?
அப்பா பேங்காங் போயிருக்காரு.
பேங்க் அக்கா, அவர் நேரம் நல்லா இருக்கு. எங்க மசாஜுக்கா போயிருக்காரு?
மேட்ரை சொல்லு.
ஒன்றும் இல்லைங்க, சிங்கப்பூர்லேருந்து ஒரு நல்ல பார்ட்டி வந்திருக்கு. இங்கே ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கணுமா? நீங்கள் ஒரே ஒரு கையெழுத்து போட்டீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் 100 கோடி டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். 100 கோடி. நல்லா யோசிச்சு சொல்லுங்க. ஒரே கையெழுத்து 100 கோடி சார்.
அடுத்த எலெக்ஷனுக்கு செலவுக்கு பயன்படுனா எதுக்கு லேட் பண்ணணும்? வர சொல்லு.
ஸ்பாட் இங்கே கிடையாது சார்.
எங்க?
நம்ம பூஜை பண்ணோமே அந்த வீட்டில்.
அங்க எதுக்கு?
உங்களுக்கு சுக்கிர மகாதசை ஆரம்பிச்சதே அங்கே தானே சார். அதனால தான் அங்கே ஃபிக்ஸ் பண்ணோம். நீங்கள் எதுவும் யோசிக்காம ஐயா உடனே திரும்ப வர சொல்லுங்க.
நீ போய் ஏற்பாடெல்லாம் கவனி. அப்பா வந்ததும் நானே கூட்டிட்டு வரேன்.
உடனே ஏற்பாடு பண்ணிடுறேன் சார். உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். அப்பாடா.
100 கோடி சிஎம் துர்கேஷ்.
என்ன பத்ரன்,
ஆ பாபா, அது
பூஜைக்கு பொண்ணு எங்க?
என்ன பாபா பூஜையெல்லாம்? ஏதோ சிங்கப்பூர் பார்ட்டியோட மீட்டிங்னு சொன்னா.
என்ன பத்ரன், என்னது? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு.
சந்தேகப்படுறதுக்குலாம் ஒன்றும் இல்லை பாபா. ஐயோ
சொல்றா என்னடா
அம்மா அவந்திகா, நீ சொன்ன மாதிரியே உங்களை கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டமா. என்னை மட்டும் விட்டுருத்தாயே, ஆளை விடு சாமி.
பாபா?
அவந்திகாவோட ஆத்மா இங்கதான் இருக்கு, இந்த வீட்டுல இருக்கு.
பயப்படாதீங்க.
பூஜை பண்ணுங்க பாபா. என்னோட இளவரசன் சிறகுள்ள குதிரை மேல வருவாள்ல, பூஜை பண்ணுங்க பாபா. பண்ணுடா, பண்ணு, பண்ணுடா.
பயப்படாதீங்க, கத்தாதீங்க.
என்ன நம்ப வச்சு ஏமாத்தி எப்படி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்களோ அதே மாதிரி உங்களை கூட்டிட்டு வந்துட்டேன் பாத்தீங்களாடா? இந்த நாளுக்காக தான், இந்த நாளுக்காக தான் தீராத பகையோட, நெஞ்சு முழுக்க துக்கத்தோட நான் காத்துக்கிட்டு இருந்தேன்டா, காத்துக்கிட்டு இருந்தேன்டா. அன்னைக்கு நீங்க என்ன எப்படி பலி கொடுத்தீங்களோ அதே மாதிரி இன்னைக்கு நான் உங்க எல்லாரையும் பலி கொடுக்க போறேன்டா. இன்னைக்கு நிறைஞ்ச அமாவாசை, உங்க கதை முடிய போகுதுடா.
ஏதாவது பண்ணி காப்பாத்துங்க பாபா.
டேய் துர்கேஷ், பொறம்போக்கு, உனக்கு அரசியல் கேக்குதாடா? டேய், விட மாட்டேன்டா, உன்னை நான் கொல்ல போறேன்டா. உன் கதை முடிஞ்சதுடா. எப்படி தப்பிக்கிறேன்னு பாக்குறேன்டா. வாடா.
பாபா, என்ன பாபா இது? ஒண்ணும் புரியலையே, ஏதாவது பண்ணுங்க பாபா.
டேய் நீலகண்டம், உன் பொண்ணு வயசுல இருக்கிற பொண்ணையே பலி கொடுப்பியாடா?
அப்பா, அப்பா, பாபா, அப்பாக்கு என்னாச்சு பாபா? அப்பா, அப்பா, அப்பா.
விட மாட்டேன்டா உன்னை. எங்கடா உங்க அப்பா? உங்க அப்பா எங்கடா?